எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ ரொம்ப நாள் கழித்து நம்ம மீட் பண்ணுறோங்க. ஸோ இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான டாபிக் தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கேன். pothutamil படிச்சுட்டு இருப்பீங்க, GROUP 4 படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு வீடியோவை தாங்க நம்ம வந்து இதை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். LMS சீரீஸ்லேயும் வந்து இதை நான் போட்டுறேன், கொண்டு வந்துடுறேன். சரி, ஓகேங்க. பெயர்ச்சொல்லின் வகையறிதல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாபிக் வந்து இருக்குங்க. ஸோ இது வந்து எங்கே படிக்கிறது என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து நோட் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஏன்னா இது வந்து நமக்கு பகுதி ஆல வந்து ஒரு சின்ன ஒரு 20 டாபிக் கிட்ட இருக்கும். அதில் இதுவும் ஒன் ஆஃப் the டாப்பிக்காக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு அடிக்கடி வந்து பார்க்க மாட்டோம், நிறைய வந்து பார்க்க மாட்டோம். ஸோ அதனால் நமக்கு எக்ஸாம் டயத்தில் கரெக்டாக ஒரு 1-2 கொஷின் வரும். ஸோ அதை படிக்கும்போதே இதை நம்ம எங்கேயுமே படித்த மாதிரி ஞாபகம் இருக்காது. சரி, நம்ம கெஸ்ஸிங்கில் வந்து போடுவோம், கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வந்துடுவோம். ஆனால் அந்த மாதிரி கொஷின் வந்து தப்பாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம இதை வந்து பார்த்துடலாம். அதனால தான் நான் வந்து இதை வீடியோவாக சின்ன சின்ன டாபிக் எல்லாமே நம்ம விடுற டாப்பிக்லாம் நம்ம வந்து வீடியோவை மேக் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதில் இதுவும் ஒன்று. ஸோ பெயர்ச்சொல்லின் வகையறிதல் வாங்க பார்த்துடலாம். ஸோ பெயர்ச்சொல் அப்படிங்கிறது ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல். நம்ம எல்லாருக்குமே இது வந்து தெரியும். ஆனால் பெயர்ச்சொல்கள் வந்து 6 வகைப்படும். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், குணப்பெயர், தொழில் பெயர். ஸோ இதில் பொருட்பெயர் எல்லாத்தோட டெஃபினேஷனும் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன், பார்த்துடலாம். ஸோ பொருட்பெயர் அப்படின்னா பொருளை குறிக்கும் பெயர் பொருட்பெயர் எனப்படும். ஸோ இது உயிருள்ள பொருள்களையும் உயிரற்ற பொருள்களையும் குறிக்கும். அதே எடுத்துக்காட்டு மரம், செடி, அதை மாதிரி மயில், பறவை, இதெல்லாம் வந்து உயிருள்ள பொருள் ப்ளஸ் உயிரற்ற பொருள், ஒரு பொருளை வந்து குறிக்கணுங்க. ஸோ அதான் பொருட்பெயர். அதே இடப்பெயர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு இடத்தை குறிக்கும் பெயர் இடப்பெயர். ஸோ ஒரு எடுத்துக்காட்டுக்கு பள்ளி, குளம், வீடு, தஞ்சை, இதை சேலம். ஸோ ஒரு ஊர் பெயராக இருக்கலாம், ஒரு இடம், அது ஒரு இடமாக இருக்கணும், அவ்வளோதான். அது வந்து ஒரு ஊர் பெயராக இருக்கலாம், இல்லை ஒரு பள்ளிக்கூடம் அந்த மாதிரி இருக்கலாம். ஸோ மொத்தத்தில் ஒரு இடத்தை குறிக்கணும். ஸோ அதுதான் இடப்பெயர். அதே காலப்பெயர் அப்படின்னு பார்க்கும்போது காலத்தை குறிக்கும் பெயர் காலப்பெயர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எடுத்துக்காட்டு நாள், மாதம், இல்லை வைகறை, திங்கள், இதெல்லாமே. ஸோ ஆடி அது வந்து மாதம்ல. ஸோ அது காலம். காலம் வந்து நாளாக இருக்கலாம், வாரமாக இருக்கலாம், மாதமாக இருக்கலாம், வருடமாக கூட இருக்கலாம். ஆனால் காலத்தை குறிக்கக்கூடிய பெயர் வந்து அது காலப்பெயர். சினைப்பெயர் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு உறுப்பு, சினைனாலே உறுப்பு. நம்ம சொல்லி சொல்லி நம்ம வந்து சின்ன வயசில் படிச்சிருப்போம் ஸ்கூல்லலாம். சினை அப்படின்னா ஒரு ஒன்றன் உறுப்பை குறிக்கக்கூடியது. ஸோ அப்படின்னா ஒரு உறுப்பை குறிக்கும் அல்லது ஒரு முழு பொருளின் ஒரு பகுதியை வந்து குறிக்கிறது தான் சினைப்பெயர். ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்மளோட உறுப்புகள் கை, கால் அப்படின்ட்டு இருக்கிறத விட அது மட்டும் இல்லாமல் ஒரு பிளான்ட், ஒரு தாவரம் இருக்குது அப்படின்னா அதோட உறுப்பு, ஒரு மலர் அப்படிங்கிறது கூட ஒரு சினைப்பெயர் தாங்க. நீங்கள் வந்து பொருள் பெயர்னு போட்டக்கூடாது, ஒரு சினைப்பெயர். ஸோ பூ பாருங்கள், செம்பருத்தியோட பூ, செம்பருத்தி அப்படிங்கிற அந்த செடிக்கு அந்த பூ வந்து ஒரு உறுப்பு. ஸோ அதனால் சினைப்பெயர். அதே வந்து செம்பருத்தி அப்படிங்கிறது பொருட்பெயர், அதோட பூங்கிறது வந்து அதுக்கு ஒரு உறுப்பு தானே. ஸோ சினைப்பெயர். கண், பல்லு, நமக்கு மனிதர்களுக்கு வந்து எப்படி அது வந்து ஒரு உறுப்பாக இருக்கோ அந்த மாதிரி பூ அப்படிங்கிறது வந்து ஒரு செடிக்கு வந்து ஒரு உறுப்பு. ஸோ அதனால் சினைப்பெயர். இதை மட்டும் கரெக்டாக போட்டுடணுங்க. அடுத்து பண்பு பெயருங்க. ஸோ பண்பு பெயர் அப்படிங்கிறத குணப்பெயர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோங்க. ஸோ குணப்பெயர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ பொருட்களின் பண்பை குறிக்கும் பெயர் சொல் தான் பண்பு பெயர். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த பண்பு பெயர் பாருங்கள்.
எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்துருக்காங்க. அதாவது வெண்மையாக இருக்குது, செம்மையாக இருக்குது, பசுமையாக இருக்குது, கலர் அதோட பண்பு, நிறம் பண்பு, அதாவது திறப்பண்பு, இல்லை வடிவம். ஸோ உருண்டையாக இருக்குது, செவ்வகமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வடிவத்தை பற்றி பேசுகிறது வடிவ பண்பு. ஏழு இல்லை மும்மை இதெல்லாம் வந்து அளவு பண்பு. அதே ஒரு இனிமை, இனிமையாக இருக்குது, இவன் இனிமையான சொற்களை பேசுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். ஸோ இனிமை அப்படிங்கிறது வந்து சுவை, சுவை வந்து எப்படி இருக்குது, இந்த காய் வந்து துவர்ப்பாக இருக்குது. ஸோ இது இந்த துவர்ப்பு அப்படிங்கிறதெல்லாம் வந்து சுவை பண்பு. ஸோ வந்து பண்பை வந்து பேசணும். ஸோ பண்பு பெயர் வந்து வண்ணம், வடிவம், அளவு, சுவை என்னும் 4 வகையாகவே பெரும்பாலும் எப்பயுமே அமையும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க பண்பு பெயர். அடுத்து தொழிற்பெயருங்க. ஸோ தொழிற்பெயர் அப்படின்னு பார்க்கும்போது உழவர் செய்யும் தொழில் உழுதல். ஓகேங்களா? தொழிலை குறிக்கக்கூடிய ஒரு பெயர் தான் தொழிற்பெயர். ஸோ உழவர் உழுதல் இதுதான். ஸோ தையல்காரர் அப்படிங்கும்போது தொழில் வந்து தைத்தல், அதுதான். இத்தொடர்களில் உழுதல், தைத்தல் அதுதான் வந்து செயல்கள். ஸோ அதனால் செயல்களோட பெயராக அமையுது. ஸோ அதனால் இது தொழிற்பெயர் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். இவ்வாறு ஒரு செயலின் அல்லது வினையின் பெயராக அமைவது தொழிற்பெயர் எனப்படும். ஸோ தொழிற்பெயர் அப்படிங்கிறது எண்ணு, இடம், காலம், பால் ஆகியவற்றை காட்டாதுங்க. ஸோ யார் செய்கிறா அப்படிங்கிறது அந்த ஆண் பாலா பெண் பாலா, ஸோ காலம் இறந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம், ஸோ இடம் தன்மை, முன்னிலை, படற்கையா, ஸோ எண்ணு அதெல்லாம் வந்து காட்டாது. ஸோ படற்கை இடத்தில் மட்டுமே தாங்க வரும், படற்கை இடத்துல மட்டும்தான் வருது. ஸோ படித்தல், ஆடல், நடிப்பு, அதாவது எழுதுதல், பொறுத்தல், ஸோ இந்த மாதிரி உழுதல், ஸோ இந்த மாதிரி யார் உழுதாரா உழுதாளா அந்த மாதிரி ஆண் பெண் அப்படி காட்டாது. ஸோ எப்போ காலம் வந்து காட்டாது, அதே மாதிரி இடம் காட்டாது. ஸோ இதெல்லாம் வந்து காட்டாது, படற்கை இடத்துல மட்டுமே வருது. ஓகே, இப்போ தொழிற்பெயரை விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதல்நிலை தெரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு நம்ம வந்து வகைப்படுத்துவோம். ஸோ இது அடுத்து அந்த வகைகள். ஸோ அவ்வளோதாங்க. மெயினாக இந்த 6 பெயர்கள் தான் வந்து உங்களுக்கு கொஷின் ஆன்சர் கொஷினாக வந்து வரப்போகுது. ஸோ இதை மட்டும் நீங்கள் பார்த்து கொஞ்சம் கரெக்டாக போட்டிங்க அப்படின்னா டேரெக்டாகவே சூஸ் நமக்கு வந்து கொஷின்ஸ் வைப்பாங்கங்க. ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே பெயர் சொல்லை கண்டறிதல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. ஸோ கொடுத்துட்டு ஒரு சென்டென்ஸு இல்லை ஒரு வேர்டை மட்டும் கூட கொடுப்பாங்க. கொடுத்துட்டு ஸோ இதில் என்னன்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு 4 ஆப்ஷன் வந்து கொடுத்துருவாங்க. நம்ம தான் வந்து கரெக்டாக போடணும். ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு அந்த பூ சொல்லியிருந்தேன்ல. ஸோ அந்த பூ அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து பார்த்த உடனே மலர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, இல்லை பூ இருக்கும். நம்ம வந்து பார்த்த உடனே அது வந்து ஒரு பொருள் அப்படின்ட்டு நம்ம வந்து போடுவோம். ஸோ ஆனால் வந்து பொருட்பெயர் அப்படின்ட்டு, ஆனால் வந்து அது பொருள் இல்லை. அது வந்து அந்த செடிக்கு குறிப்பிட்ட அந்த செடிக்கு வந்து எல்லாம் வந்து அந்த மரத்துக்கோ செடிக்கோ அது வந்து ஒரு உறுப்பு. ஸோ அதனால் பூ அப்படிங்கிறது வந்து சினைப்பெயர் தான் வரும் ஆன்சர். ஸோ இந்த மாதிரி தான் வந்து ட்விஸ்ட் இருக்கும். இதை மட்டும் கரெக்டாக பார்த்து போட்டிங்க அப்படின்னா இவ்வளோ தான் அந்த டாபிக் வந்து ஒவ்வொரு சின்ன டாபிக் தான் எல்லாமே. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டாபிக்ஸ் வந்து பகுதி ஆல வந்து நிறைய வந்து உண்டு. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி பார்த்துருங்க. கண்டிப்பாக ரெண்டு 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 கொஷின் வந்து வரும். எல்லாத்துலேருந்தும் ஒவ்வொரு கொஷினாவது மினிமம் வந்து வந்துடும். ஸோ அதனால தான் சிலபஸில் வந்து இருக்குது. சொல்ல முடியாது, நிறைய கூட வரலாம். ஸோ ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.